Valvil Ori விழா, சுற்றுலா விழா மற்றும் மலர் கண்காட்சிக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை தலைமையுரை வழங்கிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரிக்கான இந்த வட்டாரத்தில், கொல்லிமலை வட்டாரத்தில் இன்றைய தினத்தில் 2 நாள் திருவிழாவாக ஆடிப்பெருக்கை முன்னிட்டு நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த அரசு விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இவ்விழாவிற்கு நம்மிடையே பங்கு கொள்ள வந்திருக்கும் அனைத்து ஆத்மா குழு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும், மேடையில் என்னோடு அமர்ந்திருக்கும் டிஎஃப்ஓ மாதவி அவர்களுக்கும் மற்றும் PD Mathi and JRCS and DD horticulture and BDO tahsildar உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் பத்திரிகை துறை அன்பர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கடையேழு வள்ளல்களில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வல்வில் ஓரிக்கான விழாவை நாம் இன்னைக்கு 2 நாளாக நம்ம சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் அதுக்கு மிக ஒரு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா, நம்ம அரசு விழாவை ஒரு மன்னனுக்காக அவனுடைய திறமைக்காகவும் அவன் ஆட்சி செய்த ஊரிலேயே அவருக்காக நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது நாம் நம்மளுடைய கலை, பண்பாடு, கலாச்சாரம், நம்மளுடைய பழக்க வழக்கம் அடுத்த தலைமுறைக்கு அது எடுத்து செல்ல வேண்டும்ங்கிற நோக்கத்தோட தான் ஒவ்வொரு விழாவையும் நம்ம அரசு வந்து ஏற்பாடு பண்ணும். ஸோ நம்ம இந்த விழாவில் நாம் என்ன எடுத்து செல்கிறோம் அப்படின்னா, அந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இந்த மண்ணை ஆண்டவர்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய வளர்ச்சியையும் தங்களுடைய கட்டுக்கோப்பையும் தன்னுடைய ஆட்சி முறைகளையும் இந்த நிலத்தின் மேலே உள்ள பற்றையும் எப்படி வெளிப்படுத்தியிருக்காங்கங்கிறது தான் இன்னைக்கு நாம நம்ம குழந்தைங்களை வச்சு இன்னைக்கு இந்த விழா நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுங்கிறது தான். இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு நல்ல பரத கலை, பரதநாட்டியம்லாம் நம்மளுடைய கலை ஆகிய பரத கலை, அடுத்தது கிராமிய நடனங்கள் சேர்ந்து கல்லூரி மாணவ மாணவிகள்லாம் நடந்து ஆடி காமிச்சாங்க. அடுத்து சிவன் பார்வதி நடனம், அப்புறம் கரகாட்டம் ஆகட்டும், அடுத்தது பொய்க்கால் குதிரை ஆகட்டும், அதாவது எந்த சினிமா பாடல்களும் கலக்காம பியூரா ரொம்ப அருமையா அவங்களுக்குடைய வாத்தியங்களை வச்சுக்கிட்டு அதுல அந்த நாயனம் விட ஒரு சின்ன சைஸ்ல ஊதுறாரு, அவர் ரொம்ப சிரமப்பட்டு வாசிச்சுட்டு இருந்தாரு. அது பறை, தப்பு, நமக்குரிய ஒரு உபகரணங்களை வச்சுக்கிட்டு நமக்கே தெரியாத சில விஷயங்களையெல்லாம் அவங்க அழகாக நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எடுத்து இசைத்து காமிச்சாங்க. அதுக்கு என்னுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான கலைகள் நாம் நலிஞ்சிட்டு இருக்கிற காலத்தில் அந்த மாதிரியான கலைத்துறையினருடைய வளர்ச்சிக்காக நம்ம அவங்களுக்கும் நிறைய பதிவுகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கான ஓய்வூதியங்கள் எல்லாமே நம்மளுடைய மக்கள் தொடர்பு துறை மூலமாக அவங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன், அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு நம்ம அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கு. அதனால இன்னைக்கு இருக்கிற கலைஞர்கள் யாரும் பதிவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட பதிவுகளை பதிஞ்சுக்கோங்க. அரசுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குங்கிறதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் இன்ற விழாவில் மட்டுமே நம்ம சுமார் 23 ஸ்டால்கள் நம்ம அரசு துறை சார்பாக அனைத்து ஹெச்ஓடியுமே நல்ல சிறப்பாக செயல்பட்டு 2 நாளில் நல்ல ஸ்டால் அமைச்சிருக்காங்க. அரசுடைய திட்டங்களை எடுத்துக்கூறும் வகையிலையும் தன்னுடைய ஸ்டால்களை அமைச்சிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் முக்கியமாக சொல்லணும்னா பள்ளி கல்லூரி மாணவர்களுமே வந்து சுமார் ஒரு 500 பேருக்கு மேலே நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்குமே பொதுமக்களுக்காக நிறைய நடனங்கள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. கல்வித்துறைக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது வந்து ஒரு பழங்குடியினருக்கான விழாவாகவும் மலைவாழ் மக்களுக்கான விழாவாகவும் இருக்கிறதுங்கிறதுலையும் நம்ம அதற்கான அடுத்த கட்ட நகர்வுக்கும் இதை கொண்டு போகணுங்கிறதும், ஏன்னா 1975லேருந்து இது அரசு விழாவாக நடந்துகிட்டு இருக்கு. இனி அடுத்தடுத்த காலகட்டங்களில் இது விரிவடைந்து நல்ல ஒரு விழாவாக அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். அதற்கான, ஏன்னா நம்மளுடைய பழைய மாவட்ட ஆட்சியர்களுமே நிறைய இதில் மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. நானும் அடுத்த வருடத்திற்குள்ள நம்ம சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு எம்எல்ஏ அவர்கள் சொன்ன மாதிரி இங்கே ஒரு பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. அது வந்து நம்ம ஆணையாளர் பிடிஓ கண்ட்ரோலில் இயங்கிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கான நிதியை வைத்து அவங்க செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் இங்கே மாவட்ட வருவாய் அலுவலராக 2019-20 இங்கே பணியாற்றும் பொழுது எக்ஸ்ட்ரா ஒரு 20 ஏக்கர், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு 20 ஏக்கரை நம்மளுடைய தோட்டக்கலை டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இன்னமும் நம்ம இன்னும் அழகாக டெவலப் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து ஸ்பைசஸ்க்கானதும் மெடிசினல் பிளான்ட், அதான் மூலிகை செடிகளுக்கும் வாசனை திரவியங்களுக்கான ஒரு பூங்கா அமைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள். ஸோ முன்னாடி இருக்கிற பொட்டானிக்கல் கார்டனையும் அவங்களுக்கு கொடுத்து இன்னும் சிறப்பான முறையில் சுற்றுலா பயணிகள் வந்து எப்படி ஒரு ஊட்டி கொடைக்கானல் அந்தளவு செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய ஒரு மாவட்டத்தில் கொல்லிமலையில் அது ஒரு நல்ல ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பொட்டானிக்கல் கார்டன் அமைக்கணுங்கிறதும் என்னுடைய ஆசை. அது கண்டிப்பாக அடுத்த ஆண்டுக்குள்ளே ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போவேன். டிடி ஹார்டிகல்ச்சர் மேடம்னுடைய ஆசையும் அதுதான். இன்னைக்கு காலையில் அங்கே பார்த்துட்டு வந்ததுலேருந்தே நம்ம அதை கொண்டு வரணும். ஏன்னா இன்னைக்கு தேதியில் நம்ம 50வது ஆண்டு விழா, வல்வில் ஓரியினுடைய 50வது ஆண்டு விழா நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கட்டமாக சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக கொல்லிமலையில் என்னென்ன முன்னெடுப்புகளை எடுத்துக்கொள்ள முடியுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேங்கிறதையும் இங்கே உறுதியளிக்கிறேன். இன்னும் 2-3 திட்டங்கள் நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஜூலை 15லிருந்து செப்டம்பர் வரைக்குமே உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற திட்டம் வந்து நம்ம சிறப்பான முறையில் செயல்படுத்திட்டு இருக்கோம். நம்மளுடைய கொல்லிமலை வட்டாரத்திலும் 2 முகாம்கள் நம்ம நடத்திட்டோம். கிட்டத்தட்ட 15 துறை சார்ந்த அலுவலர்கள் தங்களுடைய உங்களுடைய இடத்துக்கே வந்து தங்களுடைய குறைகளை கேட்டு அதுக்கான தீர்வுகளையும் வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கொல்லிமலை வட்டாரத்திலையும் இன்னும் ஒரு 5-6 கேம்ப் நடத்துவோம். நீங்களும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இன்னொன்று ஒன்று, நேற்று தான் நம்ம தொடங்கி வச்சோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கரங்களால் என்னென்னா நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிறது ஒரு திட்டம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னா மருத்துவம் சார்ந்த அனைத்து விதமான, கிட்டத்தட்ட நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனால் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுவோம் இல்லையா? பிபி, சுகர்லேருந்து இசிஜி, எக்கோ, ஒரு ஹார்ட் டாக்டர் பார்ப்போம், கண்ணு, காது, மூக்குன்னு கிட்டத்தட்ட 17 வகையான சிறப்பு மருத்துவர்கள் எல்லாருமே நம்ம இடத்துக்கு வரப்போகிறாங்க. உபகரணங்களோட எல்லா மெஷினரிஸையும் இங்கே கொண்டு வந்து லேபு, டெஸ்ட்டு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் நம்ம கொல்லிமலை வட்டாரத்தில் அடுத்தடுத்த வாரங்களில் நம்ம நடத்துவோம். பொதுமக்கள் எல்லாருமே அதில் கலந்து கொள்ளலாம். குறிப்பாக அன்ஆர்கனைஸ்டு செக்டார், அதாவது கட்டிட தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள், பல்வேறு வகையான தொழிலாளர்கள் இருப்போம். அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ப்ளஸ் பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவங்க எல்லாருமே நீங்கள் வந்து சிறப்பான முறையில் அந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் பங்கு பெற்று உங்களுக்கான சிகிச்சைகளை ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம்ங்கிறதையும் நான் இங்கே சொல்லிக்கொள்கிறேன். மூணாவது மிக மிக முக்கியம், ஏன்னா பொதுமக்கள் இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, யங்ஸ்டர்ஸ் இவ்வளோ பேர் இருக்கிறீங்கிறதுனால நான் அதை இங்கே சொல்கிறேன். முதலமைச்சர் கோப்பைக்கான 2025க்கான விளையாட்டு போட்டிகள் நம்ம தமிழகம் முழுவதும் நடக்க இருக்கு. நம்மளுடைய மாவட்டம் வில் வித்தைக்கு பேர் போன இந்த கொல்லிமலை மாவட்டத்தில் வில் வித்தையும் இருக்குது. அதனால நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் அதில் போய் பாருங்கள். நிறைய தடகளம் இருக்குது, ஓட்டப்பந்தயம் இருக்குது, பேட்மிண்டன் இருக்குது, ஒரு 15 வகையான வாலிபால், ஃபுட்பால் எல்லாமே இருக்குது. சிறப்பாக எக்ஸ்க்ளூசிவாக சிலம்பம் அண்ட் வில்வித்தையும் அதில் இருக்குது. அதனால நீங்கள் எல்லாருமே உங்களோட பசங்களை, உங்கள் பிள்ளைங்களை, உங்களுக்கு தெரிஞ்சவங்களை எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்டில் பதியுங்க. அது ஆகஸ்ட் 15 வரைக்கும் தான். ஆன்லைனில் பதிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் விளையாட முடியும். விளையாடுனா நிறைய 1 லட்சம் ரூபாய் வரைக்குமே பரிசு தொகை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா பின்னாடி நமக்கு வேலை வாய்ப்புக்கான ஒரு ஹெல்ப்பும் கிடைக்கும். ஏன்னா ரிசர்வேஷன் அதில் உண்டு. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரியான வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டுறாதீங்க. முடிஞ்சளவு உங்கள் பிள்ளைகளை அதில் எல்லா வயசுலையும் இருக்குது, பெரியவங்களும் இருக்குது, பொது இதுலேயுமே நம்ம விளையாடலாம், பெண்களும் விளையாடலாம், பிள்ளைங்க மட்டும் கிடையாது, ஆண்கள் பெண்கள் அனைத்து வயதினரும் அவர்களுக்கு செஸ்ஸு, கேரம் போர்டெலாம் இருக்குது. ஸோ எல்லாருமே விளையாட்டில் பதிங்கங்கிறது என்னுடைய வேண்டுகோள். மேலும் இவ்விழாவிற்கு நம்மளுடைய அனைத்து, அதாவது கொல்லிமலையிலிருந்து மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு நிறுவனங்களும் பல்வேறு நிர்வாக அமைப்பினரும் வருகை புரிந்து மரியாதை செலுத்தி இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். இந்த விழாவினை சிறப்பாக அமைத்து கொடுத்த டூரிசம் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மக்கள் தொடர்புத்துறை அவர்களுக்கும் மற்றும் அனைத்து துறை அன்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. இது இன்றைய தினத்தில் நம்மளுடைய அதாவது பயனாளிகளுக்கும் நம்ம வந்து பயன் கொடுக்க போகிறோம். அத்தனை துறைகளும் அவர்களுடைய பயனாளிகளையும் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. சுமார் 2,97,00,000க்கு நம்ம பயனாளிகளுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ மேடையில் நம்மளுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் வழங்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். Thank you.
வருகை தந்து.